வணக்கம், நான் உங்கள் புகழ். களத்தில் இருக்கிறவங்களும் களத்தில் இருக்கிறவங்களும் பேச்சு. விஜய் எப்போ பேசினாலும் நாங்கள் களத்தில் இருக்கிறவங்க மட்டும் தான் பேசுவோம், களத்தில் இருக்கிறவங்க மட்டும் தான் பேசுவோம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து போராட்ட களம் நடந்துகிட்டு இருக்குது, ஒரு போராட்டம் நடந்துருக்குது. அதில் அண்ணா சீமான் வந்து ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும்போதும் என்ன செய்கிறாரு, நமக்கு இந்த இதுதான் முக்கியம் சொல்லுவாங்க, மக்கள் பணியை மகேசன் பணி சொல்லுவாங்களே, அதே போல் மக்களுக்காக போராட்டத்து வந்துட்டார். விஜய் என்ன செய்கிறாரு, பனையூர் வீட்டில் நல்லா படுத்து தூங்கினுக்கிறாரு. இப்போ இந்த போராட்டம் நடக்குது தெரியுமா தெரியாது தெரியல, தெரியுமா? அதாவது வீட்டில் யாருமே இல்லை, அவர் வீட்டில் இருக்கிறாரா வேறு எந்த வீட்டில் இருக்கிறாரா தெரியல. வீட்டில் யாருன்னா அவங்க ஒய்ஃப் என்ன இருந்திருந்தாக்கா எழுப்பி விட்டு இருப்பாங்க, ஏங்க இது போல் போராட்டம் நடக்குது, நீங்கள் தலைவர்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, போய் போயிட்டுனான்னு பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவர் எழுப்புறது ஆள் இல்லை பொழுது இன்னும் ப ரெண்டு மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்கின்னு இருக்கிறாரு. அண்ணன் வந்தார், அண்ணனை பேசக்கூட விடலை. இந்த ஆள் அரசாங்கம் என்ன செய்யுது, அந்த மனுஷன் வராரு, அந்த மக்களை அவங்க மக்களோட குறையை கேட்கறதுக்கு தீர்க்க தீர்க்கிற தீர்க்க முடியலனாலும் கேட்கறதுக்கு ஒரு மனுஷன் வராரு, ஒரு கட்சி தலைவர் வராரு, அவருக்கு உடனே கைது பண்ணுறாரு. ஆனால் கைது கஞ்சிறவரும் அண்ணன் இல்லை. என்ன மக்களுக்கான அரசியல் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு கட்சிக்காரன், கட்சிக்காகவே அரசியல் பண்ணுறது ஒரு கட்சிக்காரன். துறைமுக தொகுதியில் என்ன செய்கிறானுங்க, அங்கே போயிட்டு மக்களை வந்து அனாவசியமான முறையில் வந்து டீல் பண்ணுறானுங்க. ஏன்னா அவங்க கட்சிக்கு தான் ஓட்டு போட மாட்டேன்ட்டு அவங்க தெளிவாக நிற்கிறாங்களே, நீங்கள் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்தாக்கா நீங்கள் வந்து அராஜகம் தான் பண்ணுவீங்கன்ட்டு அவங்களுக்கு தெரியுது. நான் அவங்கக்கிட்ட பேச விரும்பலப்பான்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட எதுக்குடா சாமி சண்டை போடணும்? எங்கே போனாலும் அடி வாங்குறதே உங்களுக்கு புண்ணிய பொழப்பாக வச்சுருக்கீங்க. எங்கே போனாலும் அடி வாங்குறீங்க. உங்களை வந்து கோபமாக பேச முடியல. அதாவது உங்களை அடித்து விளையாடுறதுக்கு வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. என்ன சாட்டை கிட்ட வாங்குற அடியும் போதும், இடுமவனுக்கிட்ட வாங்குற அடியும் போதும், அந்த அடியே போதும். உங்களுக்கு சிரிச்சே பேசலன்னு இருக்கிறேன் கிட்ட. அடிச்சு துரத்து விட்ட பிறகு சிரிப்பு தாங்க முடியல. அடிச்சு துரத்தி விட்ட பிறகு அடிச்ச கைப்புள்ளையும் ஹாஸ்பிட்டலில், அடி வாங்கின கட்டப்பாவும் ஹாஸ்பிட்டலில். அடிச்சவனும் வந்து பேட்டி கொடுக்குறான், அடி வாங்கினும் பேட்டி கொடுக்குறான். ஏன்டா யார் அடிச்சீங்க, யார் அடி வாங்கினீங்க? நிர்மல்குமார் என்ன செய்யறாரு, அவர் கட்சி பொறுப்பில் இருக்கிறாராம், பெரிய பொறுப்பில் இருக்கிறாராம். அவர் என்ன செய்ய பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு, நூறு இரநூறு பேருக்கு மேலே வந்து திமுக காரனும் அடிச்சுட்டாங்க, அடிச்சு எங்க எங்க தாவேக்காரெல்லாம் அடிச்சு ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க, ஒரு கர்ப்பிணி பெண்ணு வந்து ஐசியூல இருக்குதுன்னு சொன்னார். அந்த ஐசியூல இருக்கிற பொண்ணு அஞ்சு நிமிஷத்துல வந்து அது ஒரு பேட்டி கொடுக்குது. அது என்ன பேட்டி கொடுக்குதுன்னு பார்த்தாக்கா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுது, எங்க அண்ணன் சட்டையை பிடிச்சாங்க ஆனிச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் போகிறது என்ன செய்யுது, நாங்கள் சர்வே தான் பண்ண போனோம், நாங்கள் வேற எந்த தப்பும் பண்ணல. ஏமா நீ பீச்சில் போட்டுங்களே உட்காந்து இருந்த, நீ தப்பு பண்ணதை வந்து குப்பைத்தாரெல்லாம் முடிச்சு துரத்தி விட்டது. நீ என்னதான் பேச வந்துட்டீங்க? எதுனா பேச தெரிஞ்சா பேசணும், இல்லைன்னா வந்து மூடிக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும். எதுவுமே பேச தெரியாம நாங்கள் எந்த தப்புமே பண்ணல, நாங்கள் எந்த தப்பு என்ன தப்பு பண்ணல, நீ ஒருத்தர் வந்து நான் வந்து இதை வந்து செய்ய மாட்டேன்னு சொன்னாக்க அவங்கள விட்டுட்டு வெட்டி வெட்ட வந்துடணும். என்ன உங்கள் கட்சிக்கு ஓட்டுக்கிற கட்சிக்கு ஓட்டுக்கிற டைம் ஆயுது, இப்படி தான் சர்வே பண்ணுவீங்களா? சர்வேனா என்ன? மக்களா சரி, நான் தெரியாதவங்களுக்கு நாலு பேர் போய் கேட்டு எங்க இந்த இந்த இடத்துல இந்த ஊரில் வந்து எந்த கட்சி பெரும்பான்மையாக இருக்கும் இதுதான் கேட்கணும். அவங்க வந்து ஒரு சிலர் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கே சொல்கிறாங்க, எங்களை வந்து அடித்தாங்க. ஏன்னா அடி மூளை வளர்ச்சி இல்லாதவங்களா, ம பொதுமக்களை அடிக்கக்கூடாதுடா ஃபஸ்ட்டு. ஒருத்தர் என் வீட்டுக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சாங்க, அது நீங்கள் உனக்கு போனானுங்க இல்லையா, அது ரெண்டாவது பட்சம் தான். ஆனால் அவங்க சொல்லும் போதே வலிக்குது இல்லை உடம்பு, நமக்கு எவ்வளோ மனசு வலிக்குது. ஒருத்தர் வந்து வெளியில போங்கன்னு சொல்லும் போது அதை விட மானம் கட்ட தானே அவங்க வீட்டுக்குள்ளே போகிறது. இவனுங்களுக்கு வந்து மான சூடு சொரணம் இல்லைன்னு மட்டும் தெரியும் நமக்கு. இருந்தாலும் சொல்கிறேன் பாரு, அதை போல தப்புலாம் பண்ணாதீங்கடா, அதை போல தப்புலாம் பண்ணு மானம் கட்டு போகாதீங்க. அதுக்காக இதை விட ஒரு சரியான சிரிப்பு ஒன்று இருக்குது. இந்த வந்தவாசியில் ஒரு கூமுட்டை என்ன செய்கிறான், பிறந்த நாள் கொண்டாடுறான். என்ன தியாகி அவன், நான் நடுவழியை மறைச்சி சரி ஒரு போராட்ட தியாகி, இவர் பெரிய சிலை வைக்கணும், பெரிய மாலை போடணும், இப்போதான் அந்த போராட்டத்துலேருந்து க இறங்கி வந்துக்கிறாருன்னு சொல்கிறதுக்கு. ஏன்னா அவனே ஒரு ஈத்தரை, அந்த ஈத்தரைக்கு ஒரு பிறந்த நாள், அந்த ஈத்தரை பிறந்த நாளுக்கு பொதுமக்களை எல்லாரையும் வந்து வழி எப்படி ஒரு போக்குவரத்தை வந்து நெரிச்சு நெரிசல் பண்ணி இவனுங்க அலப்பறை பண்ணி போகிறானுங்க பாரு, அப்பேற்பட்ட அலப்பறை பண்ணுறானுங்க. இவனுங்க வர்றதுக்கு முன்னே எப்படின்னா தப்பி தவறி வந்துட்டானுங்கனாக்கா இவனுக்கு வர மாட்டானுங்க. இவனுக்கு பண்ணுற அலப்பறையில் வந்து இவனுங்க வந்து எப்படி என்ன இந்த இருபத்தாறில் தெரிஞ்சிடும், இன்னும் ரெண்டு மாதம் தானே இருக்குது, அந்த ரெண்டு மாதம் தெரிஞ்சிடும் இவங்க லட்சணம் என்ன தெரிஞ்சிடும். இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே இவனுங்க வந்து அடி வாங்காதது நல்லது தான், பொதுமக்கள்கிட்ட அடி வாங்க நல்லது தான். எங்கே பார்த்தாலும் அலப்பறை பண்ணினுக்கிறானுங்க. நாதாரி கூட்டமாக நாதாரி கூட்டமாக தெரியுது. தேனியில் ஒரு கைப்புள்ள வந்து பேசினா அந்த தேனிக்கு போய் சாட்டை என்ன செய்யறான், நான் இங்கே தானே வந்துக்கிறேன், அங்கேருந்து ஓடிட்டான் அந்த நாய். அங்கேருந்து ஓடிட்டு இப்போ ஒரு வீடியோ போடுறான், டேய் சாட்டை இங்கே வாடா, சாட்டை எங்கே வாடா, டேய் நீ சொன்ன தேனிக்கு வாடான்னு சொன்ன தேனிக்கு வந்து நின்றான்ல, தேனிக்கு வந்து நிற்கும் போது நான் பொண்டாட்டி நான் பூ பறிச்சு இருந்தியா என்ன, பூ பறிச்சுன்னா பொண்டாட்டி புடவை கட்டி விட்டுருந்தியா ஏண்டா லெஃப்ட்டு பாண்டி இந்த பாண்டி ஏண்டா உனக்கு தகுதி இருக்குதுனாக்கா அவன் சாட்டை அங்கே வந்தால் வரும்போது பேசணும். அவன் பேசிட்டா பேசி சாட்டை இறங்கி வீட்டுக்கு வந்து பிறகு வீட்டுக்கு வந்து ரெண்டு பே கத்தியும் கிடக்குறான். சாட்டை நான் அப்படி பண்ணிடுவேன், சாட்டை இப்படி பேசிட்டு உத வாங்கிட்டு போயிட்டானுங்க. ஒரு அஞ்சு காரில் வந்தானுங்களாம். இப்போ விஜய் கட்சி வந்துட்டுன்னு வச்சுக்கேன், மக்கள் நிதானமாக நடக்க முடியாது. ஃபர்ஸ்ட்டு நான் ஏற்கனவே ரவுடி பசங்க தான் அவனுங்க. அவனுங்க முகத்துங்களை பாருங்க, ஒருத்தன் கூட ஒழுங்கா ஒழுங்கா மனுஷன் போல இருக்க மாட்டானுங்க, குரங்கு போல இருக்கிறானுங்க.
இந்த பக்கம் ரெண்டு முடி வச்சிருப்பானுங்க, இந்த பக்கம் ரெண்டு முடி வச்சிருப்பானுங்க, மண்டையில் ஒரு பைக் மண்டை வச்சிருப்பானுங்க. அந்த மண்டைங்களை பார்த்தா தெரிஞ்சிடும் இவன் எந்த கட்சிக்கு கட்சியில் இருக்கிறான்னு சொல்லிட்டு. கூண்டு தலையில் இருப்பானுங்க, கலர் அடிச்சு கிடப்பானுங்க. விஜய் கட்சின்னு சொன்னா, அந்த தாவேக்கான்னு சொன்னாவே தற்குன்னு தெ தெளிவாக அந்த முகத்துங்களை பார்க்கவே தெரிஞ்சிடும். ஒன்று கூட சரியா இருக்காது. எல்லாம் பைத்தியக்கார பசங்க கூட சுற்றுவானுங்க. அந்த பைத்தியத்துங்க வைத்தியம் பார்க்கறதுக்கு ஒரு நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த நாம் தமிழர் கட்சியிலேயே சாட்டைன்னு ஒரு டாக்டர் இருக்காரு. அந்த டாக்டர் என்னாச்சு, போட்டு ஊசி குத்து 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 குத்துறாரு. குத்துற குத்துல என்னாச்சு அழுகுறானுங்க. எங்களை பத்தி பேசாதீங்க, எங்க விஜய் பத்தி பேசாதீங்க, ஐயோ உங்களுக்கு பேசுறதே விஜய் தானே கிடைச்சாரு, விஜய் தான் கிடைச்சாரு, விஜய் கூட பேசலனா, விஜய் பத்தி பேசலனாக்கா விஜய் வந்து பனையூர் உள்ளவே இருந்திருக்கணும், பனையூர் விட்டு வெளியே வந்துருக்கூடாது. நானும் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கட்சி ஆரம்பிச்சாவே எல்லாம் தான் குத்துவாங்க. ஏன்னா விமர்சனம் தாங்க முடியல உங்களுக்கு எதிராக கட்சி விமர்சன கட்சி ஆரம்பிச்சு ஓகே. இப்போ களத்தில் களத்துக்கு ஏன் களத்துக்கு வரல? போராட்ட காலத்து எல்லா காலத்துல நீங்க தானே இருக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ போராட்டம் நடக்குது, இந்த போராட்டத்துக்கு எதுக்கு வரல நீங்க? களம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? களம்னா அண்ணன் சீமான் பண்றாரு பேர் வந்து நிற்கிறாரு பத்தியா, இதுதான் களம். நான் மாநாட்டுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலையெல்லாம் பின்னால நம்ம மக்களோட நிற்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மக்கள் நம்ம நம்ம வந்து மக்கள் பணியை தான் ஃபர்ஸ்ட்டு வந்து நின்றார் பேர். இதுதான் வந்து தலைவனா இவன் தான். தலைவன் வந்து பனையூரில் படுத்துக்கணும், இல்லை நீலாங்கரில் தூங்கினே இருக்கிறவன் ப தலைவன் இல்லை. உங்க ரெண்டு வீடு இருக்குது, இல்லை எம்ஆர்சி நகரில் ஒரு வீடு இருக்குது, அங்கே வந்து படுத்துன்னு தெரியல. நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற தலைவன் சொல்கிறீங்க. நான் நாட்டுக்குள்ளே வாங்கடா ஃபர்ஸ்ட்டு, வந்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. நாங்களும் முதலமைச்சரான்னு சொல்லுங்க. நாட்டுக்குள்ளே வாங்க ஃபர்ஸ்ட்டு. நாட்டுக்குள்ளேயே வரல நீங்கள், நாட்டுக்குள்ளேயே வராமல் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து பேசினுக்கிறீங்க. அரசியல் வந்து ஒழுங்காக பேசுங்க. நான் எந்த களம் களம் தெரிஞ்சு வந்து பேசுங்க. களம் தெரியாமல் நாங்களும் களத்தில் இருக்கிறோம், நாங்களும் அரசியலில் இருக்கிறோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஆதாரி கூட பேசி கிடந்து எங்கள் விஜய் வந்து ரொம்ப மோசமாக பேசுகிறீங்க, நீங்கள் வந்து நாம் தமிழர் வந்து எச்சரிக்கிறேன். டேய், நாம் தமிழர் எச்சரிக்கிற லெவலில் நீ பெரிய ஆள் ஆகிட்டியா? ம், நாம் தமிழர் கட்சி எச்சரிப்பே நீ? அதுலேயும் வந்து சொன்னாங்களா, நான் ஒரு நாலஞ்சு பேர் சொன்னாங்களா, ஆ எங்கள் கட்சி சரியில்லை. ஏன்டா நீங்களே ஒரு தருதலை பசங்க, உங்கள் கட்சியில் உங்ககிட்ட வந்து நாம் தமிழர் வந்து உங்ககிட்ட புலம்புது. பேர்பட்ட அறிவாளி பசங்களா நீங்கள்? ம், ஒரு அறிவாளி கிட்ட போய் புலம்புனா பரவாயில்லை, சரி சரி நம்ம வந்து ஒன்றும் தெரியல, நமக்கு நமக்கு மேலே இருக்கிறாங்க அந்த அறிவாளிங்க இருக்கிறாங்க, அவங்ககிட்ட என்னன்னு கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்டா நீங்களே கூமுட்டை பசங்க, கூமுட்டையிலே கூமுட்டை அழுகி போன கூமுட்டைங்க. உங்ககிட்ட வந்து நாம் தமிழர் கட்சி ப பசங்க வந்து பேசுகிறாங்களா, அதுலேயும் கட்சி சரி எங்கள் கட்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஏண்டா அதுக்கப்புறம் அந்த நாங்கள் தனியாக நிற்கிறோன்னு சொல்கிறானுங்க. அது எந்த பாணியில் சொல்கிறாங்கன்னு தெரியல. நாங்கள் தனியாக நாங்கள் தனிச்சு நிற்கிறோம், தனியாக நிற்கிறோம், தனியாக நிற்கிறோன்னு சொல்லிட்டு. நீங்கள் தனிச்சு விடப்பட்டீங்க.
சரியா? நீங்கள் தனியாக நிற்கல, தனியாக நிற்க வைக்க வச்சாங்க உங்களை. நீங்கள் கூப்பிட்ட கட்சிக்கு ஒருத்தன் கூட வரல. அதுக்கப்புறம் ஒரு அதுவும் நீ கூட்டணி தான் நிற்கிறீங்க, தனியாக நிற்கிற அந்த அதெல்லாம் வந்து நீ சொல்லிக்க முடியாது. முஸ்தபான்றது மூணு பேர் வச்சுக்கிறாங்க ஒரு கட்சிக்கு, மூணே மூணு ஓட்டு வச்சுக்க முஸ்தபா. அந்த முஸ்தபா உங்களுக்கு கூட்டணி. அது தெரியாம தனியாக நிற்கிறேன் தனியாக பேசினுக்கிறீங்க. கூட்டணி கட்சி தான் நீங்கள். தனியாக நிற்கிறது ஒரே கட்சி நாம் தமிழர் மட்டும்தான். அது தெளிவாக புரிஞ்சுங்க. நீங்கள் என்னைக்கு எந்த காலத்தில் இல்லை, எந்த காலம் தனியாக நிற்க முடியாது. நான் தனியாக நிற்கிறேன்னு சொல்லாதீங்க இனிமே.